Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் சாப்பிடுவது நல்லதா, மீன் சாப்பிடுவது நல்லதா, எது உண்மையிலேயே ஆரோக்கியத்திற்கு சிறந்தது? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய வழக்கமான உணவில் நீங்கள் ஆரோக்கியமான புரதத்தை சேர்க்க விரும்பினால் அதில் முக்கிய உணவாக இருப்பது சிக்கனும் மீனும் தான். புரோட்டீன் என்பது உங்களுடைய உடல் சரியாக செயல்பட தேவையான ஒரு முக்கிய மேக்ரோ நியூட்ரியன்ட் ஆகும். மேலும் கோழி, மீன் இரண்டுமே முழுமையான புரதங்களாக சொல்லப்படுகிறது. அதாவது உங்களுடைய உடலால் சொந்தமாக உற்பத்தி செய்ய முடியாத 9 அத்தியாவசியமான அமினோ அமிலங்களை அவை கொடுக்கிறது. புரோட்டீன் அதிகமுள்ள உணவுகளை உட்கொள்வது திருப்தியை மேம்படுத்துகிறது. மேலும் நீண்ட நேரம் முழுமையாக இருக்கவும் அடுத்த வேளை உணவை குறைவாக சாப்பிடவும் உதவுகிறது. கூடுதலாக போதுமான அளவு கோழி அல்லது மீன் போன்ற உயர்தர புரதத்தை பெறுவது வலிமை பயிற்சியுடன் இணைந்து வயது தொடர்பான தசை இழப்புகளிலிருந்து பாதுகாக்க முடியும். கோழி மற்றும் மீன் விட்டமின்களில் பி ஆதாரம் அதிகம் உள்ளது. இந்த விட்டமின்கள் அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்தலாம். உங்களுடைய உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க உதவுகிறது. கூடுதலாக இரண்டு புரதங்களும் செலினியத்தின் நல்ல மூலமாகும். இது ஒரு ஆக்சிஜனேற்ற கனிமமாகும். இது ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மற்றும் இனப்பெருக்க அமைப்புகள், தைராய்டு செயல்பாட்டை ஆதரிக்க உதவுகிறது. ஆனால் சிக்கன் மற்றும் மீன் இரண்டிலுமே எது மிக ஆரோக்கியமானது என்பது நீண்ட காலமாக இருக்கும் விவாதமாகும். அதற்கான பதிலை இந்த வீடியோவில் தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். சிக்கன் மிகவும் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒப்பீட்டளவில் பட்ஜெட்டுக்கு ஏற்ற விலங்கு அடிப்படையிலான புரத மூலங்களில் ஒன்றாகும். பதப்படுத்தப்பட்ட இறைச்சிக்கு பதிலாக அதிக புரதச்சத்து உள்ள உணவுகளை உட்கொள்வது எடை பராமரிப்பு, வளர்ச்சிதை மாற்ற ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் என்று ரிசர்ச் சொல்கிறது. கூடுதலாக காய்கறிகள் நிறைந்த உணவின் ஒரு பகுதியாக கோழியை சாப்பிடுவது உடல் பருமன், நீரிழிவு மற்றும் இருதய நோய்க்கான குறைந்த அபாயத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம். நீங்கள் உண்ணும் கோழியின் பகுதி, அது எவ்வாறு சமைக்கப்படுகிறது என்பது ஊட்டச்சத்து மதிப்பை பாதிக்கும். வெள்ளை இறைச்சி எனப்படும் கோழி மார்பகம் நியாசின், அதாவது விட்டமின் B3யின் நல்ல மூலம். அதே சமயம் கோழியினுடைய தொடைகள், முட்டி பகுதியில் இரும்பு, செலினியம், துத்தநாகம் நிறைவாக உள்ளது. குறிப்பாக சிக்கனுடைய செஸ்ட் பகுதியில் நிறைய புரோட்டீன்கள் இருக்கிறது. அடுத்ததாக மெலிந்த புரதத்தின் நல்ல ஆதாரமாக இருப்பது மீன். மீன் மற்ற முழு உணவுகளில் இல்லாத அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. குறிப்பாக ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகமாகவே இருக்கிறது. சிக்கன் மற்றும் மீன் இரண்டுமே ஆரோக்கியமான சீரான உணவின் ஒரு பகுதியாக இருக்கலாம். இது உங்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு தேவையான பல்வேறு ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. சிக்கன் இரும்பு, துத்தநாகம் மற்றும் செலினியம் ஆகியவற்றின் சிறந்த மூலமாகும். மீன் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் ஒமேகா 3களை கொடுக்கிறது. எனவே ஒன்று மற்றொன்றை விட ஆரோக்கியமானது என்று சொல்வது கடினம்தான். சிக்கனும் மீன் இரண்டுமே சத்தான புரதம்தான். உங்கள் ஆரோக்கியத்தை ஆதரிக்கும் வெவ்வேறு ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது.
சிக்கன் துத்தநாகம், இரும்பு மற்றும் செலினியம் போன்ற கனிமங்களை வழங்குகிறது. அதே சமயம் மீன் ஒமேகா 3 மற்றும் கால்சியத்தின் சிறந்த மூலமாகும். ஆரோக்கியமான உணவை பொறுத்தவரை நீங்கள் எந்த ஊட்டச்சத்துக்களையும் இழக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்த உணவுகளை மாற்றுவது முக்கியம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.